கேப்டன் விஜயகாந்த் இறுதி ஊர்வலத்தின் போது மக்களின் அன்பை கண்டு கதறி அழுதனர் விஜயகாந்தின் மகன்கள் மற்றும் மனைவி. இந்த நிலையில் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியனும் விஜய் பிரபாகரனும் தங்கள் தந்தையை எப்படி பார்த்துக் கொண்டனர் என்பதை பற்றி பிரேமலதா பேசிய விஷயங்கள் பகிர்ந்து வருகின்றனர். நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான விஜயகாந்த் கடந்த சில வருடங்களாகவே உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு இருந்தார். சமீபத்தில் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 2 வாரங்களுக்கு முன்பாக டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அதன் பிறகு தேமுதிக பொதுக்குழு கூட்டத்திற்கு சென்றார். இந்த நிலையில்தான் 27ஆம் தேதி விஜயகாந்த் கொரோனா தொற்று காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் இருந்த நிலையில் அவர் நேற்று முன்தினம் டிசம்பர் 28 காலை இறந்து விட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்தது. விஜயகாந்தின் மறைவு தேமுதிக தொண்டரும் அவரது ரசிகர்களும் திரையுலகினரும் சோகத்தில் ஆழ்த்தியது. அரசியல் மற்றும் திரையுலக பிரபலங்கள் பலரும் விஜயகாந்துக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினர். விஜயகாந்தின் இரு மகன்கள் சண்முக பாண்டியன், விஜய் பிரபாகரன் விஜயகாந்த் உடலை பார்த்து கதறி அழுதனர். அப்பா அப்பா எனவும் எழுந்து வாப்பா எனவும் அவர்கள் தேம்பி தேம்பி அழுத காட்சி பார்ப்போர் நெஞ்சை பதக்க வைத்தது. இந்த நிலையில் நேற்று தீவுத்திடலில் அஞ்சலிக்கு வைக்கப்பட்ட விஜயகாந்த் உடல் பிற்பகலில் அங்கிருந்து கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்திற்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. அப்போது செல்லும் வழியெல்லாம் மக்கள் திரண்டு விஜயகாந்துக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். மக்களின் இத்தனை அன்பையும் பார்க்க முடியாமல் விஜயகாந்த் பெட்டிக்குள் படுத்திருப்பதை பார்த்து விஜயகாந்தின் மகன்கள் கதறி அழுதனர். மக்களை நோக்கி கைகூப்பியபடி அவர்களின் கண்ணீர் விட்ட காட்சி பார்ப்போர் நெஞ்சை பதற வைத்தது.